வணக்கம் சொல்லி ஆரம்பி.
வணக்கம். பொழப்பே இல்லாத சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம சேனலை பாருங்கள். பொழப்பே இல்லாதனால தான் பொழப்பு இல்லாத சேனல்னு வச்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. 2 இயர்ஸா 2 மந்த்தா?
2 வருஷம் 2 மாதம்.
2 வருஷம் 2 மாதம் ஆயிடுச்சு ஆக்சிடெண்ட் ஆகி. சும்மா வீட்டில் இருக்கிறதுனால தான் நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அதுலையாவது வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கலாம். வேறு எங்கிட்டும் வெளியிலலாம் போயெல்லாம் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து காலம் ஆக்சிடெண்ட் ஆகி 2 இடத்துல எலும்பு நொறுங்கி எலும்பே இல்லை. அதனால் காலை ஸ்ட்ராங்காக ஊண்டி வேலை பார்க்க முடியாது. நான் நல்லா இருக்கேன், நான் வேலைக்கு போகலாம்னு நினைப்பீங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரை வந்து வீட்டில் போட்டுட்டு நான் வேலைக்கு போக முடியாது. எனக்கு வந்து எந்த வேலையுமே பார்க்க தெரியாது. ஆனால் வாய் நல்லா பேசுவேன், எனக்கு வேலை பார்க்க தெரியாது. ஒரு 2 நாள் போய் வயலில் போய் இந்த பில்லு பிடுங்க போவோம்னு அந்த ஈரத்தில் போய் நின்றோம்னாக்கும் சளி பிடிச்சிக்கிறோம், காய்ச்சல் அடிச்சிரும். அதனால எந்த வேலையும் பார்க்க முடியல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி 2 வருஷம் ஆச்சு. அதனால தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை பாருங்கள், பார்த்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே வீடியோ பார்க்குறீங்க இல்லை, என்னடா சும்மா இப்படி போய் லூஸ் மாதிரி வீடியோ போடுறாங்க இவங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. எங்களுக்கு வந்து சூழ்நிலை சரியில்லாமல் தான் நாங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போடுறோம். நீங்கள் பாருங்கள், சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற பெரிய ஹெல்ப்லாம் எங்களுக்கு வேண்டாம். அந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். நம்ம வீடியோ பாருங்கள் ப்ளீஸ். கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், உங்கள் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். 2 வருஷம் ஆச்சு எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் வீடியோ போடுறாங்க, ஒரு 10 பேர் தான் லைக் பண்ணுறீங்க. ஏன் அப்படி? கொஞ்சமாவது இதுலையாவது ஒரு இரக்கம் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு லைக்கே இறக்கப்பட்டு லைக்கே போட மாட்டேங்கிறீங்களே, அப்போ நீங்கள் என்ன ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்க? லைக் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் கஷ்டமாக வீடியோ போடுறவங்களாம் அதெல்லாம் பாருங்க பாருங்க. என்ன சும்மா போடுறாங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்காண்டி போடுறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா எங்களுடைய கஷ்டம் சரியான கஷ்டம். நம்ம என் வீட்டுக்காரர் வந்து பொழப்பு தேடி போனாங்க பொழைக்க, போன இடத்துல ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு. இல்லைன்னா நம்மலாம் இந்த மாதிரி இந்த இதுக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்திருக்கவே மாட்டோம். இந்த இதுக்கு வரணும்னா எங்களை கடவுள் கஷ்டப்படுத்தினாரா என்னன்னு தெரியலை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.